உங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் பிரான்பேட்டை பிரதேசத்தில் இருக்கிற புளியடி அம்மன் ஆலயம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆலயத்தில் நிற்கிறோம். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராமிய தெய்வ வழிபாடுகளை வந்து வழிபடுகின்ற ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த இடத்துல இன்றைய தினம் வந்து இங்கே வந்து ஒரு வேள்வி நிகழ்வு வந்து இடம்பெறுது. குறையில் முக்கியமான ஒரு பூசை முறையாக வந்து இந்த பலியிடுதல் நிகழ்வு வந்து இடம்பெறது வழக்கம். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் இந்த இடத்துல நிறைய மக்கள் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பிரதேசங்களில் இருந்தும் இந்த இடத்துல வந்து இந்த வேள்வி நிகழ்வுல வந்து பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த வேள்வி நிகழ்வு தொடர்பான ஒரு சில காணொலிகள் வந்து எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். ஆனால் அப்படி போடக்குள்ள எங்களுக்கு வார கொமெண்ட் வந்து நீங்கள் ஒரு மனுஷரா இப்படி வந்து மிருகங்களை வந்து கொள்றீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்ப்பான கொமெண்ட்கள் வந்து வாரது வந்து வழமை தான். நாங்களும் வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து எதிர்ப்பு ஆதரவு என்றதையும் தாண்டி இந்த இடத்துல இன்றைக்கு ஒரு பாரம்பரியமான நிகழ்வு இடம்பெறுது அப்படின்றத காட்டுறது தான் எங்களுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக இதில் வார கொமெண்ட் வந்து நீங்கள் மிருகங்கள் வந்து கொள்றீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்திலையும் சரி உலகம் பூரா வந்து உணவு தேவைக்காக வந்து நிறைய உயிர்கள், நிறைய ஆடுகள், மாடுகள், கோழிகள்னு சொல்லி பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் வந்து கொல்லப்பட்டு கொண்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு பாரம்பரிய வழிபாடு, ஒரு பலியிடுதல் முறை என்ற அடிப்படையில் இந்த ஆலயத்தில் வந்து இந்த ஆடுகள் அதுகள் வந்து பலியிடப்பட்டு கொண்டு வருது. ஆனால் இரண்டுக்கும் வந்து வேறுபாடுகள் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஆட்கள் வந்து பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரியான முறையில் தான் இந்த பலியிடுதல் நிகழ்வுலாம் வந்து இடம்பெற்றது. ஆனால் இன்றைக்கு நடக்கிற சில நடைமுறைக்கு வரப்படுகின்ற சட்டத்தின் அடிப்படையில் வந்து அதுகளை வந்து பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரியாக செய்யக்கூடாதுன்னு சொல்லி இப்போ வந்து குறிப்பாக பல ஆலயங்களில் வந்து இதை வந்து நேரடியாக வந்து பார்க்காம மறைமுகமாகத்தான் இந்த பலியிடுதல் நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. ஆனால் இரண்டுமே வந்து ரெண்டு இடத்துலையும் வந்து உயிர்கள்லாம் போகுதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் அதையும் வந்து கருத்தில் கொள்ளணும். ஆனால் இப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து இப்படியான ஒரு பாரம்பரியமான ஆலயங்கள் வந்து இன்றைக்கு வந்து தங்களுடைய வழிபாட்டு முறைகளை வந்து மறந்து ஆகம முறைக்கு வந்து மாறிக்கொண்டு இருக்கணும். என்னென்னு சொல்லி சொன்னால், ஆகமம்ன்றது வந்து குறிப்பாக வந்து இந்தியாவில இருந்தான் இலங்கைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பாக வந்து சோழர் பாண்டியர் காலங்களில் தான் இந்த ஆகம முறைப்படி ஆலயங்கள் அமைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஆகம முறைப்படி பூஜைகளை வழிபாடுகளை செய்கிற முறைமை எல்லாம் வந்து அங்கே தான் இருந்தது. அந்த முறைமைகள் வந்து இங்கே வந்ததுக்கு பிறகு இப்படியான ஒரு பாரம்பரிய நிகழ்வுகளை வந்து ஒரு வேறு விதமாக பார்க்கின்ற ஒரு முறைமை வந்து வந்துட்டு தமிழர்கள் வந்து ஆரம்பத்தில் இயற்கையான தெய்வ வழிபாடுகளை தான் வழிபட்டன. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த வந்து கிராமிய தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி தான் வழிபாடு கொண்டு வந்தது. அந்த முறைகளில் தான் இந்த பலியிடுதல் நிகழ்வு வந்து இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து அவைகள் வந்து ஆகம முறைப்படி மாறிக்கொண்டிருக்கணும். குறிப்பாக வந்து நாங்கள் இப்போ நல்லூர் ஆலயத்தை எடுத்துக்கொண்டு அது வந்து ஒரு ஆகம முறைப்படி உருவாகின ஒரு ஆலயம் என்று சொல்லி சொல்லலாம். இந்த ஆகம முறைப்படி அமைந்த ஆலயங்களை வந்து கொண்டாடுறது சரி, அது சம்பந்தமாக வந்து மக்களிடத்தில் புகுத்தப்பட்ட சில விஷயங்கள் இந்த இப்படியான ஒரு இந்த இந்த பாரம்பரியமான நிகழ்வுகள் மேலே ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லலாம். இன்றைக்கு வந்து பல இடங்களில் இந்த இந்த பாரம்பரிய முறைகள் வந்து அழிந்து போகிறதுக்கு காரணம் வந்து இந்த இருக்கிற மக்கள் தங்களுடைய அடையாளங்களை வந்து வெளிப்படுத்துறதை விட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு சமூகத்தில் வந்து எதை நாங்கள் மேல் இடத்துல வைக்கிறோமோ, குறிப்பாக வந்து நாங்கள் நல்லூர்ன்றது யாழ்ப்பாணத்தின் ஒரு அடையாளமாக இன்றைக்கு ஒரு பண்பாட்டு கலாச்சார மையமாக நல்லூர் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ நல்லூர் வந்து ஒரு மேலிடத்தில் வைக்கப்படுறது, நாங்கள் அதை நல்லூரை எப்படி பார்க்குறோம், நிறைய மக்கள் அதை வந்து நாங்கள் ஒரு உயர்வாக கொண்டாடுறோம். அதால் வந்து மக்கள் எல்லாருமே வந்து அந்த முறைகளுக்கு மாற முற்படினும் தாங்களும் ஒரு ஆக முறையில் வந்து பூசைகளை செய்யணும், இந்த ஆலயங்களை வந்து மாட்டணும். இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ ஆலயங்கள் வந்து இப்படியான பாரம்பரியமான இந்த பலியிடுதல் நிகழ்வுகள்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு சில இடங்கள் தான் இது நடைபெறுது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் அந்த ஆலயங்கள் மீது சட்ட ரீதியாக ஏற்கப்படுகின்ற சில முன்வைப்புகளையும் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு இந்த இடத்தில் அந்த சட்ட ரீதியான தடைகளையும் தாண்டி சில இடங்களில் தான் இந்த இப்படியான நிகழ்வுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இப்போ இது வந்து நான் இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படியாண்டு இல்லை, ஆனால் இந்த விஷயங்களை வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். இது
இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்து இப்படியான நிகழ்வுகளை வந்து நாங்கள் இதுக்கும் ஒரு வழிபாட்டு முறைதான் என்ற அடிப்படையில் நாங்கள் போயிட்டு பார்ப்போம் இன்றைக்கு என்ன நடக்குன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து விடிய புறம் ஒரு 4 மணியிலிருந்து சரியான மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்குது. அந்த மழைக்குள்ளேயும் இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் இந்த ஆலயத்தை நோக்கி. ஆலயம் அமைஞ்சிருக்கிற சூழல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து எல்லாமே வந்து தோட்டங்கள் தான் பாருங்க, எல்லாம் கத்தரிகள், மிளகாய் அப்படின்னு சொல்லி நிறைய தோட்டங்கள் வந்து வச்சுக்கிறோம். அதுக்கு நடுவில் தான் இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குது. மழை பெஞ்சால வந்து இந்த ரோட்டுகள் எல்லாம் வந்து சரியான தண்ணி, அதோட சேரும் சகதியும் தான் இருக்குது. அதோட அந்த சேரும் சகதிக்கெல்லாம் தான் இந்த ஆடுகளை வந்து கொண்டு போகின்ற இந்த வாகனங்கள் எல்லாம் வந்து கடும் சிரமத்தின் மத்தியில் தான் போய்கொண்டு நிற்குது. இப்படி நாங்கள் வந்து நடந்து போய்கொண்டிருக்கிறோம். மழைக்குள்ளேயும் வெள்ளத்துலேயும் இந்த வேலியை பார்க்குறதுக்குன்னு சொல்லி யாழ்ப்பாணத்துலேருந்து பல இடங்கள்லேருந்து மக்கள் வந்திருக்கிறாங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நிறைய வாகனங்கள் எல்லாம் வந்து நிற்குது, நிறைய மக்களும் ஒன்று கூடி இருக்கணும் அந்த இடங்கள்ல. இதில் பாருங்க, இப்போ வந்து இந்த ஆடுகளை வந்து வெட்டுறதுக்காக கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த ஆடுகளை வந்து வெட்டுறதுக்கு உரிய ஆடுகள், அந்த வளர்த்த ஆடுகளை வந்து காட்சிப்படுத்துகின்ற நிகழ்வு வந்து இங்கே இடம்பெறுறது. அது வந்து நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வீடுகளில் கொண்டு இருக்கலையே இந்த மிஷின்களில் வந்து ஏற்றி அதை எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி தான் கொண்டு வரணும். இந்த இடத்துல பாருங்க, 2 ஆடுகள் நிற்குது. வந்து கொண்டு இருக்கு வெடிகள் எல்லாம் வந்து கொளுத்தி ஒரு ஆரவாரமாகத்தான் ஆலயத்துக்கு வந்து கொண்டு வரணும். இப்போ மழை காரணமாக இதில் போட்ட வெடிகள் எல்லாம் வந்து தண்ணியில் வந்து ஊறி போயிருக்குது.
நேர்த்திக்கடனுக்காக விடப்படுகின்ற கோழிகளை இங்கே கொண்டு வந்து அதற்குரியவர்கள் இங்கே நிற்கின்றார்கள். அவர்களிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே வெட்டுவதற்காக கொண்டு வரப்பட்ட கிடாய்களுக்கான பற்றுச்சீட்டுகளும்.
எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க. ஒரு சைடாக வந்து இப்போ கிடாய்கள் வந்து வெட்டப்பட்டு கொண்டு இருக்குது. ஆனால் நாங்கள் அதை வந்து நேரடியாக வெட்டுற காட்சியில் வந்து காட்ட முடியாது. இதுதான் அந்த ஆலயம். இப்போ வந்து புதுசாக வந்து கட்டியிருக்கணும். இது வந்து ஏற்கனவே இருந்த ஆலயம். இந்த ஆலயம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கோபுரங்கள் அப்படின்னா இந்த ஆகம முறைப்படி அமைந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. சாதாரணமாக ஒரு சாமி வைக்கிறதுக்கான இடமும் பொண்ணு மண்டபம் இருக்கும். இது பாருங்க, அம்மனுக்கு வந்து மச்ச படையல் வந்து வச்சிருக்கணும்.
அது இது சொல்றீங்க.
இல்லை, கோழி எல்லாம் வச்சிருக்கணும். சரியான மழை வந்து விடிய பெஞ்சால நாங்களும் வாரத்துக்கு வந்து லேட் ஆகிட்டு பார்த்தாலும் எல்லாம் மாடுகள் எல்லாம் வந்து கொண்டு வந்து எல்லாம் வெட்டி வந்து முடிஞ்சுது. ஆனால் இருந்தாலும் சும்மா ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு காட்டியிருந்தாங்க. பாருங்க, எப்படி எல்லாம் நிலமெல்லாம் சேரும் சகதியுமா இருக்கு. அப்படியே இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னொரு காணொளியில் சந்திக்கலாம்.